கல்வி, மருத்துவம், சமையல் குறிப்புகள், குறும்படங்கள் என அனைத்து துறை சார்ந்த சமூக வலைதளங்களில் வீடியோக்களை வாங்குவது மற்றும் விற்பது தொடர்பாக எனும் ஜைனோ பிளிக்ஸ் எனும் புதிய செயலி கோவையில் அறிமுகம் செய்யப்பட்டது. யூடியூப், பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் என பல்வேறு செயலிகளின் வாயிலாக வீடியோவை பதிவேற்றம் மற்றும் பதிவிறக்கம் செய்வது உலகளவில் அதிகரித்து வருகின்றது. இந்நிலையில் இதேபோல் வீடியோக்களை பதிவேற்றம் செய்து அதில் கணிசமான வருமானத்தை ஈட்டும் வகையில் கோவையை சேர்ந்த உதய் பிரகாஷ் எனும் இளைஞர் ஜைனோ பிளிக்ஸ் எனும் செயலியை உருவாக்கியுள்ளார். இதற்கான அறிமுக விழா கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் நடைபெற்றது. புதிய செயலியை அறிமுகம் செய்த இளைஞர் உதய் பிரகாஷ் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசிய அவர், கடந்த ஒரு வருடமாக புதிய செயலியின் தொழில்நுட்ப ஆராய்ச்சியில் ஈடுபட்டதாகவும், தற்போது செயலியின் இறுதி வடிவத்தை உருவாக்கி அறிமுகம் செய்துள்ளதாக கூறினார். இதன் வாயிலாக தங்களுக்கு பிடித்த வீடியோக்களை யார் வேண்டுமானாலும் இதில் பதிவேற்றம் செய்வதோடு அந்த வீடியோக்களை விற்கவும் வாங்கவும் வசதியாக உருவாக்கி உள்ளதாக கூறிய அவர், இதனால் இதில் கணிசமான வருமானத்தை தினமும் பெறும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். குறிப்பாக கல்வி, மருத்துவ மற்றும் அழகு குறிப்புகள், சமையல் குறிப்புகள், குறும்படங்கள் என கல்வி, மருத்துவம், சமையல் குறிப்புகள், குறும்படங்கள் என அனைத்து தகவல் சார்ந்த வீடியோக்களை இந்த செயலியில் பதிவேற்றம் செய்வதால் உலகில் எந்த பகுதியில் இருப்பவர்களும் இந்த வீடியோவை வாங்க முன் வருவதால் கணிசமான வருமானமும் இதில் கிடைக்க வாய்ப்புள்ளதாக நம்பிக்கை தெரிவித்தார். இணையத்தில் வீடியோக்களை எளிதாக வாங்க விற்க கோவையை சேர்ந்த இளைஞர் உருவாக்கிய இந்த புதிய செயலி அனைவரின் வரவேற்பையும் பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
And preview videos. And preview videos வந்து தான் நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். உங்களோட ப்ரிவ்யூ வீடியோ மட்டும்தான் நான் ஹோம் பேஜில் நான் காட்ட போகிறோம். மற்றபடி ஒரிஜினல் வீடியோஸ் வந்து நாங்கள் காட்ட மாட்டோம். இது பேக் எண்டில் மட்டும்தான் இருக்கும். எவ்வளோ வீடியோஸ் அப்லோட் பண்ணணும், அதே மாதிரி என்னென்ன கேட்டகரிஸ் அவைலபிள் இருக்குது, அதோட ரெவன்யூ காஸ்ட் எவ்வளோ வரும், ஸோ இது எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அண்ட் இதில் வந்து 20 வீடியோஸ் நீங்கள் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட் வந்து மானிட்டைஸ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ இதில் வந்துட்டு ஒவ்வொருத்தரும் இதை தாண்டி இன்னும் வந்துட்டு நம்ம சேனல் எஸ். ஸோ இதில் வந்துட்டு எத்தனை 1 மினிட் வீடியோஸ் நீங்கள் அப்லோட் பண்ணீங்கன்னா 50 ருபீஸ். அதே மாதிரி இதுக்கான டியூரேஷன் காஸ்ட்டு கூட இருக்குது. ஃபஸ்ட்டு வீடியோ மட்டும்தான் நாங்கள் ஃப்ரீ ஆஃபர் பண்ணோம். செகண்ட் சைட்லேருந்து உங்களுக்கு அவார்ட்ஸும் ரிசீவ் ஆகும். ஸோ இது எல்லாமே வந்துட்டு உங்களுடைய ஒரு ஃப்யூச்சர் ஸ்கோப் தான். உங்களுடைய ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்காக இதெல்லாமே நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்ட் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிவிட்டு தென் ஹோம் பேஜ்.
Slow scroll.
So இதில் லைவ் ஆல்சோ இருக்குது. நீங்கள் உங்களுடைய போஸ்ட் ஈவெண்ட்டை வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணிவிட்டு லைவ் வீடியோஸ் ஆல்சோ நீங்கள் கண்டென்ட் பண்ணி எஸ்.
எஸ், ஸோ இப்போது எங்கே இருப்பாங்க? ஸோ அவங்களுக்கு வந்துட்டு அவங்களுடைய வீடியோஸை வந்துட்டு, ஐ மீன், இப்போ ஒரு நல்ல ஒரு
குக்கிங் நிறைய ஆப்ஸ் இருக்குது. ஐ மீன் வீடியோஸு நம்ம அதிகமாக எந்த இது வந்து
இதில் பார்த்தீங்கன்னா, ஐ மீன்
ஒரு நிமிஷம். சரிங்களா? சரிங்களா?
Okay. Hi, I'm Uday Prakash. I'm a founder and CEO of ZYNO FLIX. இன்னைக்கு ZYNO FLIX application Play Storeல launch பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த அப்ளிகேஷனில் வந்துட்டு வீடியோஸ் வந்துட்டு பை அண்ட் சேல் பண்ணலாம். இந்த அப்ளிகேஷனில் வந்து உங்களுடைய வீடியோஸை பை அண்ட் சேல் பண்ணிக்கலாம். பை அண்ட் சேல் பண்ணுறதுனால ஒரு ப்ராப்பர் காப்பிரைட்ஸ் பர்மிஷனோட நீங்கள் மற்ற சோஷியல் மீடியாஸில் இந்த ஒரு கண்டென்ட் வீடியோஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் வந்துட்டு ஸ்ட்ரைக் அடிச்சிட்டாங்க, கிளைம் பண்ணிட்டாங்க, அந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் இங்கே இன்னும் இருக்காது. ஸோ ஜைனோஃப்ளிக்ஸில் A to Z எல்லா கண்டென்ட் வீடியோஸ் இப்போ பார்க்குறீங்கன்னா, ஒரு நார்மல் ஒரு வீடியோ சாங் பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த வீடியோ சாங்ஸ்ல இருந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம்ஸு, ட்ரெய்லரு, ட்ரீசரு, எந்த ஒரு வீடியோஸ் வேணாலும் அப்லோட் பண்ணுங்கள். அப்லோட் பண்ணி நீங்கள் ஆல் ஓவர் the world வந்து நீங்கள் சேல் பண்ணலாம். ஒரு நல்ல நல்ல கண்டென்ட் வீடியோஸ் வந்து உள்ளே அப்லோட் பண்ணுங்கள். அப்லோட் பண்ணி உங்களுடைய ஒரு நல்ல கண்டென்ட்டை வந்துட்டு மற்ற கண்ட்ரீஸுக்குமே சேல் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ வந்துட்டு இந்த அப்ளிகேஷனில் ஒரு 20 வீடியோஸ் அப்லோட் பண்ணுற யூசர்ஸ் உங்களுடைய வீடியோஸை வந்து நீங்கள் மானிட்டைஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். இது வந்து ஒரு 2 டேஸுக்கு மட்டும்தான் இந்த ஒரு ஆஃபர்ஸ் இருக்குது. அண்ட் ஆல்சோ இன்னைக்கு நிறைய சின்ன சின்ன கம்பெனிஸ்லேருந்து பெரிய கார்ப்பரேட் கம்பெனி வரைக்குமே நிறையா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்காது. ஐ மீன், நிறைய ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். நாங்கள் உங்களுக்கு வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு வந்து ஃப்ரீ அட்வர்டைஸ்மெண்ட் வந்து எங்கள் கம்பெனி சைட்லேருந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அண்ட் அது வந்து சின்ன கம்பெனிலேருந்து பெரிய top corporate company வரைக்குமே உங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டை எங்களோட அப்ளிகேஷனில் நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணிக்கலாம். அண்ட் இது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன ஃபிலிம்ஸ் வந்துட்டு உங்களுக்கும் வந்துட்டு உங்களுடைய ஃபிலிமை வந்து எங்களோட சைட்டில் ப்ரொமோஷன் பண்ணி தரோம். இது எல்லாமே free for one month only. And also வந்துட்டு இந்த அப்ளிகேஷனில் ஷார்ட் ஃபிலிம்ஸ் ஆல்சோ நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறோம். உங்ககிட்ட இருக்க ஷார்ட் ஃபிலிம்ஸை வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு நீங்கள் சேல் பண்ணணும் அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் எங்களோட சைட்டில் வந்து உங்களோட ஷார்ட் ஃபிலிம்ஸ் அப்லோட் பண்ணி நீங்கள் சேல் பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த வீடியோஸ் எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதை நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி எங்களுடைய அஃபிஷியல் ஜைனோஃப்ளிக்ஸ் ஓடிடியில் நாங்கள் அதை ரிலீஸ் பண்ணிப்போம். அண்ட் இதை தாண்டி வந்துட்டு இன்னைக்கு சின்ன சின்ன டேரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், அதே மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஸோ இவங்களுக்குமே வந்துட்டு உங்ககிட்ட ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் இருந்தால் அந்த ஒரு ஸ்கிரிப்டை வந்து போஸ்ட் பண்ணுங்க. அதை வந்துட்டு ஒர்க் பண்ணி கொடுக்க இன்னைக்கு சின்ன சின்ன யங் ஜென்ரேஷன்ஸ் வந்து இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஜாப்பாகவும் இது இருக்கும். அதே மாதிரி இதில் லைவ் ஸ்ட்ரீமிங் ஆல்சோ உங்களால் பண்ண முடியும். லைவ் ஸ்ட்ரீமிங் வந்துட்டு நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஈவெண்ட் ஒன்று கண்டக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஈவெண்ட்டோட டீட்டெயில்ஸை வந்துட்டு நீங்கள் இந்த ஐ மீன் ஜைனோஃப்ளிக்ஸ் அப்ளிகேஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். அந்த ஈவெண்ட்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஆன்லைனில் வந்துட்டு டிக்கெட் புக் பண்ணி அவங்க அப்ளை பண்ணி ஜாயின் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து டீச்சர்ஸ் அதே மாதிரி சின்ன சின்ன நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான விஷயங்களை பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் வந்துட்டு ஒவ்வொரு டாபிக் எடுத்து பேசி உங்களோட வீடியோஸை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். அப்லோட் பண்ணுறதுனால இன்றைக்கி இருக்கிற பெரிய பெரிய கம்பெனிஸ் வந்துட்டு இந்த வீடியோஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த வீடியோஸ் தான் அந்த வீடியோஸ் தான் அப்லோட் பண்ணணும்னு இல்லை, எந்த வீடியோஸ் வேணாலும். ஐ மீன் இப்போ ரெசிபீஸு, அதே மாதிரி விளாக்ஸு, குக்கிங் சேனல்ஸு, அதே மாதிரி ப்ராங்க் வீடியோஸு, ஸோ இந்த மாதிரி எந்த வீடியோஸ் வேணாலும் உங்கள் அப்லோட் பண்ணுங்கள். அண்ட் ஒரு 20 வீடியோஸ் ஃபஸ்ட்டு 2 டேஸில் அப்லோட் பண்ணுற யூசர்ஸ் ஏர்லியாகவே உங்களோட அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் மானிட்டைஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருவீங்க. எஸ்.
சார், எஜுகேஷனுக்கு எப்படி?
இது எஜுகேஷனுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய டீச்சர்ஸ் இருக்கீங்க, நிறைய டீச்சர்ஸ் இருக்காங்க. ஸோ இப்போ அவங்க எப்படின்னா ஒரு ஐ மீன் அவங்களோட சேலரி பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 12லேருந்து ஸ்டார்ட் ஆகும், அரௌண்ட்ஸ் இப்படி இருக்கும். பட் இது எப்படி கொண்டுட்டு போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு நல்ல ஒரு டாபிக், ஐ மீன் இப்போ மேக்ஸில் வந்து நான் ஒரு டஃப்பான ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, ஐ மீன் டஃப்பான ஒரு சம் இருக்குது அப்படின்னா அதை வந்துட்டு அழகாக நீட்டாக ஒரு ப்ரெசென்ட் பண்ணி வீடியோவாக கேப்சர் பண்ணி அந்த வீடியோஸை டீச்சர்ஸ் அப்லோட் பண்ணாங்கன்னா அது பார்க்குற யூசர்ஸ், ஐ மீன் பார்க்குற ஸ்டூடெண்ட்டுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஆல்சோ வந்துட்டு இதை சம் கார்பரேட் கம்பெனிஸ் ஆல்சோ இந்த வீடியோஸ் பர்ச்சேஸ் பண்ணி அவங்க அவங்களுடைய கிளாஸுக்கு வந்து இதை யூஸ் பண்ணிப்பாங்க. இன்றைக்கி நிறைய அப்ளிகேஷன்ஸ் இந்த மாதிரி இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து நிறைய கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் ஆல்சோ நிறைய பேர் இருக்காங்க, நிறைய கம்பெனிஸ் இதுக்காகவே இருக்காங்க உங்களோட வீடியோஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காகவே. ஸோ இது எல்லாத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், including students, teacher, whatever, எல்லாத்துக்குமே இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எஸ்.
ஓகே.